கோடை வெயிலின் தாக்கத்திலிருந்து பொதுமக்களை காக்கும் வகையில் சென்னை ஆலந்தூர் எம் கே என் சாலை ராஜா தெரு சந்திப்பில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கோல்டி பிரகாஷ் ஏற்பாட்டில் திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு பழங்கள், நீர்மோர் உள்ளிட்டவற்றை வழங்கினார். அப்போது பனிரெண்டாவது மண்டல குழு தலைவர் சந்திரன், பகுதி செயலாளர் குணாலன், தாம்பரம் மாநகர இளைஞரணி அமைப்பாளர் சத்யபிரபு உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். சென்னை திருவொற்றியூர் தேரடி மற்றும் மார்க்கெட் அருகில் திமுக சார்பில் நீர் மோர் பந்தல் திறக்கப்பட்டது. திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளரும் மண்டல குழு தலைவருமான தனியரசு தலைமையில் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் சுதர்சனம் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், இளநீர் மற்றும் பழங்களை வழங்கினார். அப்போது மாவட்ட அவைத்தலைவர் குறிஞ்சி கணேசன், பகுதி அவைத்தலைவர் ஆசைத்தம்பி உள்ளிட்டோர் உடனிருந்தனர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஆங்காங்கே தண்ணீர் பந்தல் திறந்து பொதுமக்களுக்கு குளிர்ச்சியான பொருட்கள் வழங்க வேண்டும் என்று பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அறிவுறுத்தினார். இதன் பேரில் திருவண்ணாமலை திமுக தெற்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் தேரடி வீதி காந்தி சிலை அருகே தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. தடகள சங்க துணைத் தலைவர் ஏவாவே கம்பன், தெற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அண்ணாதுரை ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு பழம், கரும்பு சாறு உள்ளிட்டவற்றை வழங்கினர். தென்காசி கோபுரவாசல் அருகில் நகர செயலாளர் சாதீர் தலைமையில் நீர், மோர் மற்றும் தர்பூசணி ஆகியவைகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. அப்போது நகர்மன்ற துணைத் தலைவர் சுப்பையா, நகர பொருளாளர் ஷேக் ஃபரீத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதேபோல் தென்காசி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு திமுக மாவட்ட வழக்கறிஞரணி அமைப்பாளர் தங்கராஜ் பாண்டியன் தலைமையில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. இதில் வழக்கறிஞர் அணியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கினர்.